धनधान्यकरीं सिद्धिं स्त्रैणसौम्या शुभप्रदा ந்ருபவேஷ்மகதா நந்தா வரலக்ஷ்மீம் வசுப்ரதா.
சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்த சத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ரகவம் வந்தே ஹ்யபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு வணக்கம். ஸ்ரீ லக்ஷ்மி அஷ்டோத்தரத்தின் 88வது திருநாமம் சுபப்பிரதா என்பது. இதன் விளக்கமாக அடியனுடைய ஸ்ரீபாஷ்யாதி ஆச்சாரியன் டாக்டர் ஸ்ரீ உவே கருணாகராச்சாரியார் சுவாமி அவரே அவருடைய வாழ்வில் சந்தித்த ஒரு அனுபவத்தை அடியனிடம் பகிர்ந்து கொண்டார். அதை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். என்ன விஷயம்னா, டாக்டர் ஸ்ரீ உவே கருணாகராச்சாரியார் சுவாமிக்கு ஒரு நண்பர் இருந்தார். அவருடைய வாழ்வில் நடந்த சம்பவம் என்னன்னா, அந்த நண்பர் அவர் திருவேங்கடமுடையானுக்கு அவர் ஊர்ல ஒரு கோவில் கட்டணும்னு ஆசைப்பட்டாராம். அதனால ரொம்ப பிரயத்தனப்பட்டு பிரயாசப்பட்டு, ஏன்னா ஒரு வீடு கட்டுறதே இந்த காலத்துல ரொம்ப கஷ்டம், ஒரு கோவில் கட்டுவதுன்னா எவ்வளவு கஷ்டம்னு யோசித்து பாருங்கள். திருவேங்கடமுடையானுக்கு ஒரு கோவில் கட்டணும்னு அதற்கான நிலம் ஏற்பாடு பண்றதுலேருந்து ஆரம்பிச்சு அதுக்கான மற்ற அரசாங்க ரீதியாக அனுமதி வாங்குவது, அப்புறம் அதற்கான உரிய நபர்களை கொண்டு கோவில் ஒன்றொன்றும் வடிவமைப்பது, அதற்கு ஆகமத்திலே உள்ள வித்வான்கள், சான்றோர்கள், ஆச்சாரியர்கள் அனுமதி பெறுவது எல்லாம் பண்ணி ரொம்ப கஷ்டப்பட்டு பெருமாளுக்கு கோவில்லாம் கட்டி கொண்டு வருகிறார். அதே நிலையில அவருடைய மனைவி, அவருக்கு கணவனை விடவும் பெருமாள்கிட்ட ஈடுபாடு அதிகம். அந்த மனைவி என்ன பண்ணாங்களா, ஒரு ஆச்சாரியன்ட்ட போய் முறைப்படி பஞ்சசம்ஸ்காரம் பெற்று ஆச்சாரியன் மூலமாக பெருமாளை சரணடைய வேண்டும். அதனால அப்படி நம்ம ஆச்சாரியன் மூலம் பெருமாளுடைய திருவடிகளை ஆசிரியித்தால் நமக்கு மோட்சம்ங்கிறது நிச்சயம். அதுலேயும் குறிப்பா நம்முடைய ஆச்சாரியன் நம்மை ராமானுஜதாசராக ஆக்குகிறார். அடியேன் ராமானுஜதாசன் என்று எம்பெருமானாருடைய திருவடி சம்பந்தத்தை ஒரு ஆச்சாரியன்ட்ட பஞ்சசம்ஸ்காரம் பெறுவதன் மூலமாகத்தான் பெறுகிறோம். அதனால அந்த மனைவி என்ன ஆசைப்படுறாங்க, ஆச்சாரியன்ட்ட போய் பஞ்சசம்ஸ்காரம் பெற வேண்டும். அதையும் பண்ணி இந்த கைங்கரியத்தை பண்ணா இன்னும் சிறப்பு இல்லையா? வெறுமனை யாரோ ஒருத்தன்னு கைங்கரியம் பண்றதை விட ஆச்சாரிய சம்பந்தம் பெற்று அடியேன் ராமானுஜதாசன்னு சொல்லிட்டு கைங்கரியம் பண்ணா இன்னும் திருவேங்கடமுடையானுக்கு அதை விட பெரிய ஆனந்தம் உண்டா? அதை இந்த மனைவி சொன்னா, கணவர் என்ன சொல்றாராம், அது எதுக்கு நடுவுல யாரோ ஒருத்தர், இந்த மாதிரி பெருமாளுக்கு நாம கைங்கரியம் பண்றோம்னா நேரா பண்ண போறோம், அது எதுக்கு ஒரு ஆச்சாரியன், அவர்கிட்ட போய் எதுக்கு பஞ்சசம்ஸ்காரம், அதற்காக இதற்காக இந்த முறைகள், எனக்கு இந்த ரிச்சுவல்ஸ்ல எல்லாம் நம்பிக்கை இல்லை, நான் ஸ்பிரிச்சுவலா பெருமாளை வழிபடுவேன், ஆனா நீங்கள் சொல்ற சடங்குகளை எல்லாம் நான் பொருட்படுத்த மாட்டேன் அப்படின்னு அவர் சொல்லிட்டாராம். மனைவி எவ்வளவோ அவங்களுக்கு தெரிஞ்சதை எடுத்து சொல்லி பார்த்தாங்க, ஆனா அவரை எதிர்த்து பெருசா ஆர்கியூ பண்ண முடியல.
அதனால இந்த மனைவி என்ன பண்ணாங்களாம், அவர்களுடைய குடும்பத்து ஆச்சாரியன், அந்த ஆச்சாரியனை போய் அடிபணிந்து அடியனுக்கு பஞ்சசம்ஸ்காரம் செய்து வைக்க வேண்டும்னு பிரார்த்தித்தார்கள். அப்போ அவர் கேட்டாரா, என்னம்மா நீ மட்டும் வந்திருக்க, உங்க கணவன் வரலையா? அப்போ இந்த மனைவிக்கு கண்ணீரை அடக்க முடியல, கண்ணீர் விட்டுன்னு சொல்லிட்டாளாம், என் கணவருக்கு பெருமாள்கிட்ட பக்தி இருக்கு, அவர் ஒன்றும் நாஸ்திகர் அல்லர், பெருமாளை வணங்குறார். ஆனா இவ்வளவு பக்தி இருந்தும் அது என்ன ஆச்சாரியன் மூலம் தான் சரணாகதி பண்ணணுமா, அது என்ன பஞ்ச சம்ஸ்காரம், நான் நேரா போய் பெருமாளை பிடிச்சுக்கிறேனே, எனக்கு இடைத்தரகர்லாம் தேவையில்லைன்னு பேசுறார் அப்படின்னாராம். உடனே அந்த ஆச்சாரியன் கேட்டாராம், சரிம்மா இவ்வளவு சொல்றியே, உன் கணவருக்கு பெருமாள் மீது பக்தி உண்டுன்னு எதை வச்சு சொல்ற? அவரு ஆச்சாரியனும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம் ரிச்சுவல் வேண்டாங்கிறார், பக்தி உண்டுன்னு எதை வச்சு சொல்றேன்னு கேட்டார். அந்த பெண் சொன்னாங்களாம், இல்ல இல்ல, அவர் வந்து திருவேங்கடமுடையானுக்காக பெரிய கோவில் கட்டுறேன்னு சொல்லி அவ்வளோ ஏற்பாடெல்லாம் பண்றார். அப்போ பெருமாளுக்கு கோவில் கட்டணும்னு நினைக்கிறவர் போய் யாராவது நாஸ்திகர்னு சொல்லுவாளா, ரொம்ப நன்னா கோவில் கட்டுறார் அப்படின்னு சொன்னாலாம். அப்போ உடனே அந்த ஆச்சாரியன் கேட்டாராம், திருவேங்கடமுடையானுக்கு கோவில் கட்டுறாரே, அங்க பத்மாவதி தாயாருக்கு சன்னதி வச்சிருக்காரான்னு கேட்டாராம். அந்த பெண் யோசிச்சு பார்த்துட்டு, இல்லையே, அவர் போட்ட பிளான்ல பத்மாவதி தாயார் சன்னதியே இல்லையே. அந்த ஆச்சாரியன் சொன்னாராம், நீ ஒன்றும் பண்ண வேண்டாம், உன் கணவரோடு நீ வந்து பஞ்சசம்ஸ்காரம் பண்ணிக்க ஒரே வழி இருக்கு, உன் கணவரை கன்வின்ஸ் பண்ணி பத்மாவதி தாயாருக்கு ஒரு சன்னதி வைக்க சொல்லு, மிச்சமெல்லாம் தாயார் பார்த்துப்பான்னு தரோம். இது உண்மை சம்பவம்னு டாக்டர் சிவுவை கருணாகராச்சாரியார் சுவாமி அவர் லக்ஷ்மி அஷ்டோத்தர விளக்கம் ஆங்கிலத்துல புத்தகமே எழுதியிருக்கிறார். நீங்க நடாதுரம்மாள் திருமாளிகை கௌரிவாக்கத்தில் உள்ள நடாதுரம்மாள் திருமாளிகையை கன்சல்ட் பண்ணா உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கான கான்டாக்ட் டீட்டெயில்ஸுங்கிறது நம்ம பப்ளிக்ல சொல்ல முடியுமான்னு தெரியல. நீங்க கௌரிவாக்கம் நடாதுரம்மாள் திருமாளிகைன்னு சொல்லி சர்ச் பண்ணா உங்களுக்கு ஆன்லைன்ல கான்டாக்ட் நம்பர்ஸ் கிடைக்கலாம். ஆகையினால அதுல இந்த சம்பவத்தையே அவர் எழுதியிருக்கிறார். என்னாச்சா, அந்த பெண் போய் கணவர்கிட்ட சொல்லி, பாருங்க எனக்கு மற்றதெல்லாம் வேண்டாம், பத்மாவதி தாயாருக்கு ஒரு சன்னதி அமைக்க வேண்டும், அதற்கு மட்டும் ஏதாவது ஏற்பாடு பண்ணுங்கன்னா. அவர் பார்த்தார், ஓகே, என் பெருமாள் மட்டும் தனியா, தாயார் லக்ஷ்மி தேவி இருந்தா கோவிலுக்கும் நல்லதுதான், ஓகேன்னு ஏற்பாடு பண்ணிட்டார். பத்மாவதி தாயாரோடு ஸ்ரீனிவாச பெருமாளை எழுந்தருளை பண்ணிட்டார். இப்போ அந்த கோவிலுக்கு மகா சம்பிரோக்ஷணம் கும்பாபிஷேகம் பண்ண வேண்டிய நாள் வந்தது. அப்போ நிறைய பெரியோர்கள்லாம் உபன்யாசம் பண்ணுவதற்காக இவரை அழைத்து வருகிறார். அவருக்கு தான் பெருமாள்கிட்ட ஈடுபாடு உண்டு, ஆச்சாரியன் மூலம் தானே சரணாகதி பண்ண மாட்டேங்கிறார். இந்த நிலையில உபன்யாசகர்களை எல்லாம் அழைத்து வந்தார்கள். அப்போ ஒரு உபன்யாசகர் என்ன பண்ணாரா, தாயார் இவ்வளவு ஆச்சரியமா எழுந்தருளி இருக்கா, அதனால ராமானுஜர் அருளிய கத்தியத்ரயத்தை பத்தி இங்க உபன்யாசம் பண்ணா பொருத்தமா இருக்குமே என்று கருதி கத்தியத்ரயம் ராமானுஜர் பங்குனி உத்தர நன்னாள்ல ஸ்ரீரங்கத்துல சேர்த்தியில எழுந்தருளி இருக்கும் ஸ்ரீரங்க நாச்சியார் நம்பெருமாள் திருவடியில சரணாகதி பண்றார். அதுல ஸ்ரீரங்க நாச்சியாரை முன்னிட்டு கொண்டு நம்பெருமாள் திருவடியில சரணாகதி பண்றார். அதை பற்றி ஒரு உபன்யாசம் பண்ணி அதுல முதல் சூர்ணிகை சரணாகதி கத்தியத்துல முதல் சூர்ணிகையை எடுத்து விளக்கினாராம் அந்த உபன்யாசகர். அதாவது ராமானுஜர் என்ன சொல்றார், முதல்ல ஸ்ரீரங்க நாச்சியார்ட்ட போறார்.
பகவன் நாராயண அபிமதானுரூப ஸ்வரூப ரூப குண விபவ ஐஸ்வர்ய சீலாதி அனவதிக அதிசய அசங்கேய கல்யாண குணகணாம் பத்மவனாலயாம் பகவதீம் ஸ்ரீயம் தேவீம் நித்யானபாயினீம் நிரவத்யாம் தேவ தேவ திவ்ய மகிஷீம் அகில ஜெகன்மாதரம் அஸ்மன்மாதரம் அசரண்ய சரண்யாம் அனன்ய சரணஹா சரணமகம் பிரபத்யே. இந்த முதல் சூர்ணிகை பெருமாளுக்கு ஏற்ற சொரூபம், திருமேனி, குணங்கள், பெருமைகள், ஆளுமை, மற்ற மங்கள குணங்கள், பண்புகள் என அவனைப் போலவே எல்லையில்லாத ஒப்பற்ற எண்ணிலடங்காத மங்கள குண கூட்டங்களை உடையவளாக, தாமரையிலே வீற்றிருப்பவளாக, பெருமாளுடைய அந்த 6 குணங்கள்ல அவனோடு சாமியம் கொண்டவளாக, ஸ்ரீ என்று அழைக்கப்படக்கூடிய மகாலட்சுமியாக, தேவனாகிய பகவானுக்கு கூடவே இருக்கக்கூடிய தேவியாக, அவனை ஒரு காலும் விட்டு பிரியாதவளாக, தோஷங்கள் இல்லாதவளாக, மங்கள குணங்களின் இருப்பிடமாக, தேவாதி தேவனான எம்பெருமானுக்கு தேவியாக, இந்த உலகத்துக்கெல்லாம் தாயாக, உலகத்துக்கு மட்டும் இல்ல அடியேனுக்கும் தாயாக, புகழற்ற எங்கள் அத்தனை பேருக்கும் ஒரே புகழாக இருக்கக்கூடிய அந்த ஸ்ரீரங்க நாயகி உன்னையே வேறு புகழற்றவனான அடியேன் தஞ்சமாக பற்றுகிறேன் என்று ராமானுஜர் சொல்லி சரணாகதி பண்ணக்கூடிய அந்த முதல் சூர்ணிகை சொன்னதுமே இந்த கோவில் கட்டினவருக்கு கண்ணில் கண்ணீர் வந்துருத்தான். ஆஹா, அப்ப சரணாகதிங்கிறது இவ்வளவு வசதியா அப்படின்னு அவர் சிந்திக்க ஆரம்பிச்சார். மேற்கொண்டு இந்த சரணாகதி கத்தியத்தை அவர் உபன்யாசம் பூர்த்தி பண்ணி, இந்த சரணாகதின்னு ராமானுஜர் மூலம் யாரெல்லாம் வந்து தன்னை வந்து பற்றுகிறார்களோ எல்லாருக்கும் மோட்சம் தரேன்னு நம்பெருமாளே தன் திருவாயால் சொன்னார் என்பதையும் அவர் கேட்டாராம். உடனே அந்த உபன்யாசகர்கிட்ட போனாராம். சுவாமி, ஏதோ சரணாகதினா இவ ஏதோ ரிச்சுவல் நினைச்சிருந்தேன், பச்சை சம்ஸ்காரம்னா ஏதோ தோல்ல சங்கு சக்கரம் வைக்கிறாங்கன்னு நினைச்சேன், ஆனா இதுக்குள்ள இவ்வளவு விஷயம் இருக்கா? நம்ம ஒரு ஆச்சாரியன் மூலமாக பெருமாள் தாயாரை முன்னிட்டுட்டு பெருமாள் திருவடிகளை பற்றினா இவ்வளவு நன்மை உண்டான்னாராம். அந்த உபன்யாசகர் சொன்னாராம், ஆமா அத்தனையும் இருக்கு, ஆனா இன்னைக்கு அடியன் சொல்லணும்னு வந்த விஷயமே வேற. இங்க பத்மாவதி தாயாரை சேவிச்சேன், அதனால தாயாருடைய பெருமை நிறைந்திருக்கக்கூடிய கத்தியத்ரயத்தை பத்தி பேசணும்னு தோணித்து அதனால இதை சொன்னேன் அப்படின்ட்டு அவர் போயிட்டார். இப்போ உடனே இவர் தன் மனைவிட்ட வந்தாராம். மா, இன்னைக்குதாம்மா அந்த உபன்யாசம் கேட்டதும் சரணாகதினா எவ்வளவு வசத்தின்னு புரிஞ்சுட்டேன், நாமும் அவசியம் சரணாகதி பண்ணணும், வா ஆச்சாரியன்ட்ட போய் பஞ்சசம்ஸ்காரம் பெறுவோம், ஆச்சாரியன் மூலம் பெருமாள் திருவடிகளை பற்றுவோம்னு சொல்லி தன் மனைவியோடு சென்றார். ஆச்சாரியனிடம் பஞ்சசம்ஸ்காரம் பெற்றார். அதன் பின் தனக்கு மோட்சம் உறுதி, நிர்பரோ நிர்பயோஸ்மி, நம் ஆச்சாரியனுடைய கிருப்பையால. ஏன்னா நமக்கு மோட்சம் கிடைக்க போறதுன்னு அடியட்டி ஒருத்தர் கேட்டாருன்னா ஜம்முன்னு உட்காந்துருக்க மோட்சம் கிடைக்கும்னு சொல்ற, நீ என்னடா பண்ணிருக்கேன்னு கேட்டார். நம்ம ஒண்ணும் பண்ணல, எங்க ஆச்சாரியன் இருக்கார், அவர் பார்த்துப்பார், அந்த நம்பிக்கை தான். அப்போ நமக்கு கண்ணெதிரே கண் கண்ட தெய்வமா இருப்பவர் ஆச்சாரியன். இப்போ பிராட்டி பெருமாள்கிட்ட பரிந்துரை செய்யறா, அதுபோல perumal தாயார் ரெண்டு பேர்ட்டையும் நமக்காக பரிந்துரை செய்பவர்னா ஆச்சாரியன் தானே. அப்போ அதை இவர் ரியலைஸ் பண்ணிட்டார். அதுக்கு காரணம் என்னன்னா தாயார் அனுகிரகம். அந்த தாயார் அனுகிரகத்தால ரியலைஸ் பண்ணார். முன்னாடி மனைவி எந்த ஆச்சாரியன்ட்ட தனியா போனாலோ அதே ஆச்சாரியன்ட்ட தம்பதியா வந்து ரெண்டு பேரும் பஞ்சசம்ஸ்காரம் பெற்றார்கள். ஆச்சாரியன் அனுகிரகத்தால் முக்தி உண்டு என்ற அந்த உறுதியோடு கைங்கரியம் செய்து கொண்டு வாழ்ந்தார்கள். அப்ப இதுல இருந்து என்ன புரியுறதுன்னா, வாழ்க்கையில ஒருத்தனுக்கு மிக உயர்ந்த மங்களம், மிக உயர்ந்த சுபம் எதுனா மோட்சம்தான். இந்த உலகத்துல வரக்கூடியதெல்லாம் இருக்கும் போகும். ஆனா உயர்ந்த சுபம் மங்களம் எதுனா மோட்சம். அந்த மோட்சம்ங்கிற உயர்ந்த மங்களத்தை எல்லோரும் பெறுவதற்கு வழிகாட்டுபவள், நமக்காக பெருமாள்கிட்ட பரிந்துரை செய்பவள் யாருன்னா தாயார் தான். அதனாலதான் இப்படி இருந்தவரை கூட தானே பத்மாவதியாக வந்து அந்த கோவில்ல எழுந்தருளி ஒரு உபன்யாசகரை விட்டு பேச வச்சு இவர் மனசை மாத்தி ஆச்சாரியன் திருவடிகளை அடைந்து அதன் மூலம் பெருமாளை உபாயமாக பற்றி மோட்சம் போவதற்கு அத்தனைக்கும் தாயார் தானே அனுகிரகம் பண்ணியிருக்கா. அதனால மிக உயர்ந்த சுபம் நன்மையாகிய மோட்சத்தை பெற வழிகாட்டுபவள். அதனால சுபப்பிரதா என்று தாயார் அழைக்கப்படுகிறாள். 88வது திருநாமம். டாக்டர் ஸ்ரீ உவே கருணாகராச்சாரியார் சுவாமி அருளிய விளக்கம். சுபம் ஹி மோக்ஷஹா சமச்சேதனானாம் அஸ்யாப் பிரசாதான்ன பவேத்ருதே சஹா சுபப்பிரதா தேன சமீரிதேயம் சுபாய ஜப்யோ மனுரேஷ நித்யம். சுபம்னா மோட்சம்னு அர்த்தம். தாயாருடைய அனுகிரகம் இல்லைன்னா நாம மோட்சத்துக்காக பெருமாள்கிட்ட போய் சரணாகதி பண்ணவே முடியாது, ஒரு ஆச்சாரியன் திருவடிகளை ஆசிரயிக்க முடியாது. அப்போ நாம் பெருமாளிடம் வரும்படியாக, சரணாகதி செய்யும்படியாக, நம் சரணாகதியை perumal ஏற்கும்படியாக இந்த ரெக்கமெண்டேஷன், புருஷகாரம், அனுகிரகம் இதெல்லாம் நடுவில் பண்ணி வைப்பவள் தாயார். அதுக்கப்புறம் தான் perumal உகந்து நமக்கு மோட்சம் தரார். அப்போ மோட்சத்துக்கான வழியை, சுபம்னா இங்க மோட்சம்னு அர்த்தம், மோட்சத்துக்கு வழிகாட்டுபவள் மகாலட்சுமி. அதனால சுபப்பிரதா, மோட்சத்துக்கு வழிகாட்டுபவள் என்று அழைக்கப்படுகிறாள். பெருமாளிடம் சொல்லி மோட்சத்தையே பெற்று தருபவள் என்றும் நாம் கொள்ளலாம். சுபப்பிரதா என்று தாயார் அழைக்கப்படுகிறாள். இதுதான் 88வது திருநாமம். நாமும் இந்த திருநாம விளக்கத்தை எல்லோருக்கும் பகிர்ந்து எல்லோரோடும் இணைந்து அஸ்துதே தயைவ சர்வம் சம்பத்ஸ்யதே என்று ராமானுஜருக்கு அபயப்பிரதானம் பண்ணி அவருக்காக ஸ்ரீரங்கநாதனிடம் பரிந்துரை செய்த ஸ்ரீரங்கநாச்சியாரை தியானித்துக் கொண்டு சுபப்பிரதாயை நமஹா சுபப்பிரதாயை நமஹா என்று தினமும் சொல்லி வந்தால் தாயாரின் பரிந்துரை நமக்கு எப்போதும் கிட்டும், பெருமாளுடைய அருளும் பூரணமாக கிட்டும். நன்றி, வணக்கம்.